ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த நல்லதொரு காலை வேளையில் சாய் பக்தர்களுக்கு அன்பான இனிய காலை வணக்கம். இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு முடித்த ஒரு மணி நேரத்தில் நீ எதிர்நோக்கிய இடத்திலிருந்து ஒரு நல்லதொரு தகவல் உன்னை வந்து சேரும். இது என்னுடைய அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கொன்று சொல்லட்டுமா? யாருக்குமே விட்டு கொடுத்து போகக்கூடிய மனப்பான்மை இந்த பிரபஞ்சத்தில் இல்லவே இல்லை. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதையும் தாண்டி முன்னாடி நீ இப்படி இருந்தாய், அப்படி இருந்தாய், பாசமாக இருந்தாய், இப்போ இல்லவே இல்லை, இப்படி குழந்தைத்தனமான பல குற்றச்சாட்டுகள் நிறைய இருக்குது. ஒருவருடைய பரிமாற்றங்களில் புரிகிறதா? ஒரு சின்ன விஷயத்திற்கு கோபப்பட்டிருப்பாய், அப்படியே தான் என்ற அகங்காரத்தினால் எந்த சூழ்நிலையிலும் சேரவிடாது. விட்டு கொடுத்து போ, பிரச்சனை பெரிதாகிக்கிட்டே இருக்கும். கல்யாணம் பண்ணிவிட்டாலே விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இருக்க வேண்டும். திருமணம் ஆனாலே அப்படி இருந்தால் மட்டுமே வாழ்க்கையை சீராக சீரும் சிறப்புமாக வாழ்ந்து கொண்டு செல்ல முடியும். இல்லை என்றால் குறுகிய காலத்தில் பிரியத்தான் முடியும், புரிதல் இல்லாமல். இதற்கெல்லாம் முக்கிய காரணம் என்ன தெரியுமா? புரிந்து கொள்ளாதது மட்டும்தான், விட்டு கொடுத்து போக தெரியாதது தான். இருவரிடமும் எதிர்பார்ப்புகள் அந்த நேரம் அதிகரிக்கிறது. சின்ன விஷயத்திற்கு கோபப்பட்டு பிரிந்தவர்கள் பின் சேர வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆனால் சில சூழ்நிலைகள் அவர்களை சேரவிடாது. முக்கியமாக மூன்றாவது நபரின் பேச்சை கேட்கவே கூடாது. அன்பாக இருவரும் 2 நிமிடம் உட்கார்ந்து பேசினால் பிரச்சனை தீர்ந்துவிடும். இதுதான் இன்று சொல்லும் நான் முக்கியமான செய்தி முதலில். அடுத்ததாக உன்னை ஆசீர்வாதம் செய்து உனக்கான ஒன்றை உன் சாயப்பா உனக்காக கொண்டு வந்திருக்கிறேன். நீ தினமும் என்னை காலை மாலை எந்த நேரமும் இல்லாமல் சாயப்பா சாயப்பா என்று அழைத்து கொண்டே இருக்கிறாய் அல்லவா? என் பிள்ளைக்கு அவசரமான என் உதவி தேவைப்படுகிறது என்பதை நான் புரிந்து கொண்டேன். நீ என்ன வேண்டும் என்று என்னை அழைத்தாயோ அதையே நான் உனக்கு பரிசாக தருவேன். சந்தோஷம்தானே?
ஆகவே நீ எதை நினைத்தும் கவலைப்படக்கூடாது. உனக்காக உன் சாயப்பா உன்னிடத்தில் வந்து கொடுத்து விட்டேன் அல்லவா? எல்லோரிடமும் தைரியமாகச் சொல், நான் சாய்பாபாவின் பிள்ளை என்று. இவையெல்லாம் என்ன தெரியுமா? உன்னுடைய நம்பிக்கைக்கும் பொறுமைக்கும் கிடைத்த பரிசுதான் என் செல்லமே நான் உனக்காக தேடி வந்து கொடுத்திருப்பது. ஏனென்றால் என் செல்ல பிள்ளை என் மீது முழு நம்பிக்கை வைத்திருக்கிறாய். யார் என் மீது முழு நம்பிக்கை வைத்திருக்கிறார்களோ அவர்களிடம் நானே போய் சேர்ந்து விடுவேன். அவர்களுக்கு தேவைகளையும் நிறைவேற்றித் தருவேன். இதுதான் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. என் மீது முழு நம்பிக்கை வேண்டும். என் அருமையை உணராமல் இதெல்லாம் ஒரு கட்டுக்கதை என்று கண்மூடித்தனமாக பேசும் நபர்களிடம் பார்த்தாயா என் சாய்பாபாவின் மகிமையை என்று உரக்க சத்தமிட்டு கூறு. என்னை ஏற்றுக்கொள்பவர்கள் வாழ்வில் எப்போதும் முன்னேற்றம் மட்டும்தான். ஆனால் சொல்வாய், பிறகு ஏன் எனக்கு பிரச்சனையை கொடுக்கிறீர்கள் என்று நீ பேசுவது என் காதில் கேட்கிறது. உன் மனதில் என்ன பேசுகிறாய் என்பது என் காதில் கேட்கிறது. எப்போதுமே ஒரே மாதிரி இருந்துவிட்டால் இந்த உலகில் இரவும் பகலும் வராது, குளிரும் மழையும் இருக்காது. பருவங்கள் மாறினால்தான் இங்கு பயிர்கள் முளைத்திடும், அவை பிறருக்கு பயன் தரும். இதற்குத்தான் உனக்கும் ஏற்பட்ட சிக்கல்களும் அதற்குத்தான். மகிழ்ச்சி காலம் வருவதற்காகத்தான் என் செல்லமே பிரச்சனைகள் வருகிறது. இயற்கைக்கே அந்த மாற்றம் என்றால் மனிதனாக நமக்கு அந்த மாற்றங்கள் இருக்காதா? வாழ்வில் எல்லோரும் ஒரே மாதிரியாக இருக்க முடியாது. நீ நினைக்கலாம், இன்று நான் பயிர் வைத்தவுடன் மறுநாள் எனக்கு அறுவடைக்கு தயாராக வேண்டும் என்று நினைத்தால் எதுவும் நடக்காது. நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா? பொறுமை காத்திரு, நம்பிக்கையோடு இரு என்றுதான் அருமருந்தாக நான் சொல்வதை தாரக மந்திரமாக ஏற்றுக்கொள் என்று சொல்கிறேன். எவன் ஒருவன் என்னுடைய மந்திரத்தை தாரக மந்திரமாக ஏற்று அவன் மனதார அதை பின்பற்றுகிறானோ அவனே என்னுடைய பக்தனாகின்றான். என் செல்லமே, நீ என்னிடத்தில் வரவில்லை, நான் தான் உன்னை தேடி என்னை என்னிடத்தில் இழுத்து வந்திருக்கிறேன். புரிகிறதா? நீ பார்க்கலாம், என் ஆலயத்திற்கு முன் பல ஆயிரம் பல்லாயிரம் பேர் போய்கொண்டே இருப்பார்கள், வந்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் ஆலயத்திற்குள் வருவதற்கு என்னுடைய அனுமதி நிச்சயமாக வேண்டும். நிச்சயமாக என்னுடைய அனுமதி இல்லாமல் யாரும் என்னுடைய ஆலயத்திற்குள் வர முடியாது, என்னை மனதார நினைக்கவும் முடியாது.
யார் என்னை முழுமையாக நம்பக்கூடிய தகுதி இருக்கிறதோ அவர்களிடத்தில்தான் நான் உண்மையாக போய் தஞ்சமடைவேன். இது சாய்பாபாவின் அருள்வாக்கு என் செல்லமே. நம்பிக்கை காத்திரு, பொறுமை காத்திரு. தான் என்ற ஆணவத்தோடு என்றும் இருக்காதே என் செல்லமே. அது உன்னையும் அழித்துவிடும், உன்னை சுற்றி உள்ள உன் குடும்பத்தையும் நாசமாக்கிவிடும். நீ நீயாக இரு. உன் சாயப்பா சொல்வதைப் போல் நிச்சயமாக என் வழி நடக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நிச்சயமாக நல்லதைத்தான் செய்வேன். கவலைப்படாதே. நீ வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமானால் உன்னுடைய கால்களில் நடந்து போ. ஏனென்றால் உன்னுடைய கஷ்டத்தை நீதான் அனுபவிக்க வேண்டும். அதே நேரத்தில் உனக்கான மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஆர்ப்பரிப்பும் அந்த நிகழ்வுகளையும் நீதானே அனுபவிக்கிறாய். மகிழ்ச்சி வந்தவுடன் மற்றவர்களிடம் பகிர்ந்து என் மகிழ்ச்சியை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்கிறாயா? இல்லைதானே. அதே போலத்தான் துன்பங்களையும் நீதான் கடக்க வேண்டும், அனுபவிக்க வேண்டும். இவையெல்லாம் கர்ம பலன்கள். கர்ம பலன்களை கழித்தால்தான் உன் வாழ்க்கை செழிப்பாகும். மற்றவர்களின் முதுகின் மேல் ஏறிப்போக ஆசைப்படாதே. எப்படி என்றால் பழம் தின்னும் கிளியும் பிணம் தின்னும் பருந்தும் பறவை இனம்தான். ஆனால் தரம் வேறு அல்லவா, தன்மை வேறு அல்லவா? அதே போல உழைத்து பிழைப்பவரும் பிறர் உழைப்பில் பிழைப்பவரும் மனித இனம்தான். உழைப்பவனை தாழ்த்தியவர் உயர்ந்த சரித்திரமே இல்லை. ஆகையால் உழைப்புக்குரிய மதிப்பை கொடு, உழைப்புக்குரிய ஊதியத்தை கொடு என்று சொல்வார்கள் அல்லவா? உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கவில்லை என்றால் அவன் ஆதங்கப்படுவான், வேதனைப்படுவான். உழைத்தவனுடைய வேர்வை காய்வதற்குள் நீ அவனுக்கு ஊதியத்தை கொடுத்து விடு. இல்லை என்றால் அதற்கு மதிப்பே இருக்காது. இந்த உலகில் நம்பிக்கையுடன் முயற்சி செய்தால் முடியாதது எதுவுமே இல்லை. நீ மனது வைத்தால் உன்னால் நிச்சயமாக முடியும். உன் மனதில் நம்பிக்கை என்னும் விதையை விதை, அது ஒரு நாள் மாபெரும் விருட்சமாக வளர்ந்து நிற்கும் என் செல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.